உத்தரப்பிரதேசத்துல ராய்பரேலி தொகுதியில rahul gandhi போட்டியிடுறார். ரொம்ப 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 தயக்கம்,
இந்தியா கூட்டணி என்கிற மாநில கட்சிகளினுடைய பல வண்ண மலர்கள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கதம்ப மாலையை வந்து கட்டுகிற வேலையை செய்து கொண்டிருக்கிறார். அது போக வந்து மோடியினுடைய பொய்களை தினசரி தோலுரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அவருக்கு இருக்கக்கூடிய நேர நெருக்கடி சார்ந்தோ அல்லது வந்து கட்சியினுடைய ஆலோசனை சார்ந்தோ கொஞ்சம் காலதாமதம் எடுத்துக்கொண்டிருக்கலாமே தவிர அதை ஒரு தயக்கமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது?
பயம் எடுத்துக்கலாமா?
பய அதாவது மோடிக்கு தான் பயம் அதிகமாகிவிட்டது.
rahul gandhi பத்தி கேட்க, எதுக்காக அமேத்தி விட்டு ராய்பரேலி போகணும்? அமேதியில என்னன்னா மறுபடியும் ஸ்மிருதி இரானிகிட்ட தோத்துருவார் அப்படிங்கிற எண்ணம் தானே.
இல்லை, அப்படி அல்ல. அதாவது என்னன்னா, அவருக்கு செல்வாக்கு மிக்க தொகுதிகள் அல்லது அவருக்கு ஆதரவாளர்கள் விரும்புகிற தொகுதிகள், கட்சி வந்து இந்த இடத்திலே நிறுத்தினால் அவருக்கான இமேஜ் வந்து சரியாக இருக்கும் என்று சொல்லக்கூடிய அந்த யூகங்களின் அடிப்படையில தான் எப்பொழுதுமே தலைவர்கள் போட்டியிடுவாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல எப்படி மோடி அலை வீசியது என்று இவர்கள் சொன்னார்களோ அதுபோல இப்பொழுது ராகுல் அலை வீச ஆரம்பித்து விட்டது என்றுதான் வந்து சொல்ல வேண்டியிருக்கிறது. வட மாநிலங்கள் முழுக்க முழுக்க வந்து பாஜகவினுடைய மயமாகிவிட்டது, இந்துத்துவ மயமாகிவிட்டது, பாஜக தன்வயப்படுத்தி கொண்டது என்கிற ஒரு கருத்து நிலவுகிறது இல்லையா? அதை உடைப்பதற்காக தான் அவர் அந்த இடத்துல போட்டியிடுகிறார். ராகுலை வந்து இவர்கள் வந்து பப்பு என்று கேலி செய்த ஒரு காலம் இருந்தது இருந்தது. ஆனால் இன்றைக்கு ராகுல் காந்தியை பார்த்து இவர்கள் அச்சப்படுகிறார்கள். எரும மாட்டை ஓட்டிட்டு போயிடுவாங்கன்னு சொன்ன முதல் பிரதமர் உலக வரலாற்றிலேயே மோடி ஒருத்தர் தான். இப்ப எரும மாடு ஓட்டுறதுக்கு தான் இவருக்கு தெரிஞ்சிருக்கு, அந்த அளவுக்கு தான் ஒரு நாலேஜ் இருக்கு.
rahul gandhi பிரதமராக்கி விட்டு நாட்டை பலவீனப்படுத்தணும் அப்படின்னு பாகிஸ்தான் போன்ற நாடுகள் விரும்புகின்றன அப்படின்னு மோடி சொல்றாரு.
அவர் கூட தான் வந்து மிகப்பெரிய அரபு சேக்குகளோடு எல்லாம் கட்டி அரவணைத்துக் கொண்டார். சில நாடுகளில் போய் கோவில்களை திறந்து வைத்தார், இஸ்லாமிய நாடுகளில் போய். அப்படி என்றால் இஸ்லாமிய நாடுகள்லாம் வந்து மோடி பிரதமராக விரும்புகிறது என்றெல்லாம் வந்து சொல்லிக்கொள்ள முடியுமா? அதே பாஜகவின் அரசியல் வேற ஒன்றுமே கிடையாது. இரண்டை வச்சு தான் அவன் அரசியல் பண்ணுவான். ஒன்னும் பாகிஸ்தான் பா, இல்லாட்டினா பசுமாடுமா. இப்ப எரும மாட்டுக்கு வந்திருக்கிறாங்க, அவ்வளவுதானே தவிர பாகிஸ்தானையும் பசுமாடையும் விட்டால் பாஜகவுக்கு பாலிடிக்ஸ் கிடையாது. இந்தியாவுக்கு சதிகாரர்கள் என்று யாரையாவது சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பாஜக காரர்களை தான் சொல்ல.
வணக்கம் நண்பர்களே. உத்தரப்பிரதேசத்தில் ராய்பரேலி தொகுதியில் rahul gandhi போட்டியிடுகிறார். தயக்கம் இருந்தது ஏன்? இது எந்த அளவுக்கான சாதகமான அம்சங்களை கொடுக்கும்? rahul gandhi பிரதமராக வேண்டும் என்று சர்வதேச அமைப்புகள் விரும்புகின்றனவா? மோடி ஏன் இதை கூறுகிறார்? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு Rajagambeeran இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு Rajagambeeran.
வணக்கம்.
உத்தரப்பிரதேசத்துல ராய்பரேலி தொகுதியில rahul gandhi போட்டியிடுறார். ரொம்ப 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 தயக்கம். இந்த வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு கடைசி நாள் தான் அறிவிக்கப்படுறாரு. அவருக்கு தயக்கம் இருந்துச்சு, கட்சிக்கு தயக்கம் இருந்துச்சு. ஒரு பெரிய தலைவர், ஏற்கனவே ரெண்டு முறை மூணு முறை எம்பியா இருந்தவர், அப்படி இருந்தவர் உத்தரப்பிரதேசத்துல ஒரு தொகுதியில அவங்களுடைய பாரம்பரியமா அந்த தொகுதியில congress வென்று வந்த தொகுதியில போட்டியிடுறதுக்கு தயக்கம் ஏன்? ஏன் போட்டியிட வேண்டும்?
அதை தயக்கம் என்று சொல்ல முடியாது. அவர் ஏற்கனவே வயலூர் தொகுதியில வந்து அவர் இந்தியா முழுக்க பிரச்சாரங்களிலே அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்.
இந்தியா இந்தியா கூட்டணி என்கிற மாநில கட்சிகளினுடைய பல வண்ண மலர்கள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கதம்ப மாலையை வந்து கட்டுகிற வேலையை செய்து கொண்டிருக்கிறார். அது போக வந்து மோடியினுடைய பொய்களை தினசரி தோலுரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அவருக்கு இருக்கக்கூடிய நேர நெருக்கடி சார்ந்தோ அல்லது வந்து கட்சியினுடைய ஆலோசனை சார்ந்தோ கொஞ்சம் காலதாமதம் எடுத்துக்கொண்டிருக்கலாமே தவிர அதை ஒரு தயக்கமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது?
பயம் எடுத்துக்கலாமா?
பய அதாவது மோடிக்கு தான் பயம் அதிகமாகிவிட்டது. இவருடைய இவர் தொகுதியிலே போட்டியிடுகிறார் என்கிற போது அதிர்ச்சி அடைவது, ஏனென்றால் அவர்களை பொறுத்தவரையில அவர்களால் தேர்தலை வந்து சந்திக்கிற முறையே வந்து ரொம்ப முறைகேடாக இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் பிரச்சார முறையில் எடுத்துக்கொண்டீங்கன்னா சட்டவிரோதமாக சமத்துவத்திற்கு எதிரான புரளி என்று சொல்லக்கூடிய, வதந்தி என்று சொல்லக்கூடிய, முழுக்க முழுக்க வந்து உண்மைக்கு புறம்பான விஷயங்களை பேசுவதையே தேர்தல் உத்தியாக மோடி எப்பொழுது கையில் எடுத்துக்கொண்டாரோ அப்பொழுதே அவர் தோல்விக்கான அந்த அதிர்ச்சியிலும் பயத்திலும் அவர் தான் நடுக்கிக் கொண்டிருக்கிறார்.
அமேதி தொகுதியில போட்டிட்டாரு, இரண்டு முறை எம்பி ஆனார். கடந்த முறை ஸ்மிருதி இரானி கிட்ட தோத்து போனார். அதனால தான் வயநாடுல ஏற்கனவே போட்டு வச்சு அங்கேயே ஜெயிச்சார். இப்போ வயநாடுலையும் போட்டியிடுறாரு. ரெண்டாவதாக ஏன் உத்தரப்பிரதேசத்தில் போட்டியிட வேண்டும், அதற்கு காரணம் என்ன?
அதாவது தேர்தல் அரசியலை பொறுத்தவரையில் வெற்றி தோல்வி என்பது மாறி மாறி வரும் ஜனநாயகத்தில். அதாவது கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் அவருடைய சொந்த தொகுதியில் தோற்று போன போது ஒரு கல்லூரி மாணவனை நிறுத்தி, அன்றைக்கு இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு சீனிவாசன் என்கிற மாணவனை நிறுத்தி தோற்கடித்த போது அவரிடத்தில் அவருடைய ஆதரவாளர்கள் போய் சொன்னாங்க, ஐயா உங்களையே தோற்கடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொன்ன போது காமராஜர் சொன்னார், ஒரு சாமானியன் ஒருவன், ஒரு சாதாரண மாணவன் ஒரு பெருந்தலைவர் என்று வர்ணிக்கப்படுகிற ஒருவரை தோற்கடிக்க முடியும் என்றால் ஜனநாயகம் ஜெயித்து விட்டதுன்னு சொன்னாரு. நான் ஆனால் அரசியல்ல யாரும் நிரந்தர வெற்றியாளர்கள் என்று சொல்ல முடியாது. இப்போ இவ்வளவு நாளாக வந்து வெற்றியை பார்த்து கொண்டிருந்த மோடிக்கு இப்பொழுது தோல்விக்கான நடுக்கம் வருகிறது இல்லையா?
நான் நான் rahul gandhi பத்தி கேட்கிறேன். எதுக்காக அமேத்தி விட்டு ராய்பரேலி போகணும்? அமேதியில என்னன்னா மறுபடியும் ஸ்மிருதி இரானி கிட்ட தோத்துருவார் அப்படிங்கிற எண்ணம் தானே?
இல்ல, அப்படி அல்ல. அதாவது என்னன்னா, அவருக்கு செல்வாக்கு மிக்க தொகுதிகள் அல்லது அவருக்கு ஆதரவாளர்கள் விரும்புகிற தொகுதிகள் கட்சி வந்து இந்த இடத்திலே நிறுத்தினால் அவருக்கான இமேஜ் வந்து சரியாக இருக்கும் என்று சொல்லக்கூடிய அந்த யூகங்களின் அடிப்படையில தான் எப்பொழுதுமே தலைவர்கள் போட்டியிடுவாங்க. அதனால அந்த ஒரு தொகுதியிலிருந்து இன்னொரு தொகுதி மாறுகிறவர்கள் எல்லாம் வந்து தேர்தல் அச்சத்தின் காரணமாக தான், தோல்வியின் அச்சத்தின் காரணமாக தான் மாறுகிறார்கள் சொல்ல முடியாது.
சரி, ஆனா உத்தரப்பிரதேசத்துல ராய்பரேலி தொகுதியில rahul gandhi போட்டியிடுறாரு.
ஒரு
இது எப்படி அங்கே காங்கிரஸுக்கு சாதகமா இருக்கும்?
இல்ல, காங்கிரசுக்கு சாதகமான சூழ்நிலை என்பது இந்தியா முழுக்கவே ஒரு எப்பொழுது வந்து முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல எப்படி மோடி அலை வீசியது என்று இவர்கள் சொன்னார்களோ அதுபோல இப்பொழுது ராகுல் அலை வீச ஆரம்பித்து விட்டது என்றுதான் வந்து சொல்ல வேண்டியிருக்கிறது. என்ன காரணம்னா,
congress காங்கிரஸுக்கு எப்படி உத்தரப்பிரதேசத்தில் பயனுள்ளதாகும்? ஏன்னா அதுக்கு முதல்ல ரெண்டு இடம் தான், ஒன்னு சோனியா காந்தி, இன்னொன்னு rahul gandhi. கடந்த முறை ரா சோனியா காந்தி மட்டும் தான் ஜெயிச்சாங்க. இப்போ அவங்களும் மாநிலங்களவை உறுப்பினர் ஆகிட்டாங்க. இப்போ ஒரு தொகுதியில rahul gandhi போட்டியிடுறதன் மூலம் காங்கிரஸுக்கு அங்கே இருக்கின்ற செல்வாக்கு அதிகமாகுமா, இல்லை இருக்கிறதுலயே இருக்கிற அலையிலே அங்க இருக்கின்ற பாஜக அலையிலே இதுவும் அடித்து விட்டு போகுமா?
அதாவது வயலூரிலே அவர் உறுதியாக வெற்றி பெற்று விடுவார் என்பது அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். அப்படி இருக்கிற போது ஏன் உத்தரப்பிரதேசத்திலே இன்னொரு நாடாளுமன்ற தொகுதியை அவர் போட்டியிட வேண்டும் என்று சொன்னால், வட மாநிலங்கள் முழுக்க முழுக்க வந்து பாஜகவினுடைய மயமாகிவிட்டது, இந்துத்துவ மயமாகிவிட்டது, பாஜக தன்வயப்படுத்தி கொண்டது என்கிற ஒரு கருத்து நிலவுகிறது இல்லையா? அதை உடைப்பதற்காக தான் அவர் அந்த இடத்துல போட்டியிடுகிறார். அப்படித்தான் அதை பார்க்க வேண்டும். அவருக்கு வந்து இங்கு ஜெயிச்சுதான் அவர் நாடாளுமன்றம் போக வேண்டும் என்று இல்லை. ஏற்கனவே வயநாடு தேர்தல் என்பது அவருக்கு சாதகமான ஒரு சூழல் தான் நிலவுகிறது. அது ஏற்கனவே இடதுசாரிகளுடைய பூமியாக இருக்கிற காரணத்தினால இவருடைய இவருக்கு ஏற்கனவே வந்து அந்த தொகுதியில செல்வாக்கு அதிகம் என்பது எல்லாருக்குமே தெரிந்த உண்மை. அப்ப நாடாளுமன்ற உறுப்பினராக ஆவோம் என்பது அவருக்கு தெரிந்த பின்னால ஏன் இன்னொரு தொகுதியை தேர்ந்தெடுக்கிறார்னா, இவர்களுடைய கோட்டையை உடைக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய நோக்கம்.
ஏன்னா காங்கிரஸ் எப்படி சாதகமாகும்? ஏன்னா ஏற்கனவே சமாஜ்வாதி கட்சியோட கூட்டணி அமைக்கிறது மூலம் அவங்களுக்கு கொஞ்சம் லாபம் இருக்கும் அப்படின்னு செய்திகள்லாம் சொல்லுது. அப்படி இருக்கிற சமயத்துல rahul gandhi இங்க போட்டியிடுறது மேல எந்த அளவுக்கு congress ஊழியர்கள் உற்சாகம் அடைவாங்க, இல்லை ஒரு மிகப்பெரிய போட்டியை கொடுக்கணும் அப்படின்னு பாஜக நினைக்குமா?
rahul gandhi க்கு காஷ்மீர்ல, அதாவது கன்னியாகுமரியில தொடங்கி காஷ்மீர் வரைக்குமான நடைபயணங்கள் மேற்கொண்டது, அவர் தேர்தல் உத்தியை பயன்படுத்துகிற முறை, குறிப்பாக வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து அவர் பேசியது, பிற்படுத்தப்பட்டவர்கள் நலன் குறித்து அவர் பேசியது, கார்பரேட் நலன்களுக்காக இந்த அரசாங்கம் எந்த அளவிற்கு வந்து கீழிறங்கி வேலை செய்கிறார்கள் என்பது குறித்து அவர் வந்து நாடாளுமன்றத்திலே அதானி குறித்து கேள்வி எழுப்பியது, இப்படி பல விஷயங்களிலே ராகுலுடைய இமேஜ் வந்து பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. ராகுலை வந்து இவர்கள் வந்து பப்பு என்று கேலி செய்த ஒரு காலம் இருந்தது இருந்தது. ஆனால் இன்றைக்கு rahul gandhi யை பார்த்து இவர்கள் அச்சப்படுகிறார்கள். அச்சப்படுகிற காரணத்தினாலதான் அவர்கள் என்ன சொல்றாங்க, ரெண்டு எரும மாடு வச்சிருந்தா ஒரு எரும மாட்டை வந்து இவங்க காங்கிரஸ்காரங்க ஓட்டிட்டு போயிருவாங்கன்னு சொல்ற அளவுக்கு வந்துட்டாங்க. இதை எந்த எரும மாடாவது இது வரைக்கும் வந்து தேர்தல் அரசியல்ல யாராவது பேசியிருக்கிறாங்களா? எரும மாடை பத்தி பேசியிருக்காங்களா இது வரைக்கும்? நீங்க சொல்லுங்க பார்ப்போம். ஒரு மாண்புமிகு தலைமை அமைச்சர், நூத்தி நாற்பது கோடி இருக்கக்கூடிய ஜனத்தொகை இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜனநாயக நாட்டுல எரும மாட்டை ஓட்டிட்டு போயிருவாங்கன்னு சொன்ன முதல் பிரதமர் உலக வரலாற்றிலேயே மோடி ஒருத்தர் தான். இப்ப எரும மாடு ஓட்டுறதுக்கு தான் இவருக்கு தெரிஞ்சிருக்கு, அந்த அளவுக்கு தான் அவர் நாலேஜ் இருக்கு. அவருடைய கல்வி குறித்து, அவருடைய சான்றிதழ் குறித்து கேட்டா அது சொன்னவன் மேல அபராதம் போடக்கூடிய அளவிற்கு அவர் அதிகமா படிச்சிருக்கிறாரு. நீங்க யோசிச்சு பார்க்கணும். மன்மோகன் சிங் என்ன படிச்சிருக்கிறாரு, வந்து அதுக்கு அடுத்து பிரதமரா வந்த மோடி என்ன படிச்சிருக்கிறாருன்னா, எப்பவுமே படிக்காதவர்களுக்கு ஒரு பதட்டம் இருக்கும். அதனாலதான் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவங்க அவங்க பேசுற முறையே பாருங்க, அவங்க எல்லாமே கிரிமினலா இருக்கு. தாலி ஏத்துட்டு போயிருவாங்க, எருவ மாட்டை ஓட்டிட்டு போயிருவாங்க, சொத்தை பாதியை பறிச்சுட்டு போயிருவாங்க. இதெல்லாம் வந்து நீங்க நார்மலா வந்து யார் பேசுறது? நான் எனக்கு தெரிஞ்சு டாஸ்மார்க் பார்கள்ல சண்டை போடும் போது பேசுகிற மொழியை விடவும் தரம் தாழ்ந்த ஒரு மொழியை தான் பிரதமராக இருந்து கொண்டு ஒருவர் பேசுகிறார். இது பிரதம பதவிக்கே ஒரு அவமானகரமான விஷயம் நான் சொல்றேன்.
உத்தரப்பிரதேச பத்தி பேசியிருந்தோம், rahul gandhi பத்தி. முக்கியமாக அமேதி தொகுதியில் பிரியங்காவும் போட்டிடணும் அப்படின்னு அந்த தொண்டர்கள் விரும்பினாங்க. ஆனா அந்த முடிவை கட்சி மா மாத்திருச்சு, வேற ஒருவர் தான் போட்டியிடுறாரு. என்ன காரணம்? குடும்பத்தில் எல்லாருமே போட்டியிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவா, இல்லை பிரச்சாரம் அதிகம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக?
அது கழுதைக்கு முன்னாடி போனா கடிக்கும், பின்னாடி போனா உதைக்கும்பாங்க. இந்த வாரிசு அரசியல் பிரச்சனையை பொறுத்தவரையில பிரியங்கா காந்தி ஒருவேளை போட்டிக்கிட்டாருன்னா என்ன சொல்லுவீங்க? ஒரே குடும்பத்துக்கு தான் இந்த வந்து இந்த இந்த கட்சியிலே வந்து சீட்டு கொடுப்பாங்களா, ஏன் அவர்கள் மட்டுமே போட்டியிட வேண்டுமா அப்படின்னு கேட்கறது. ஒருவேளை வந்து பிரியங்கா காந்தி வேணாம், ராகுல் காந்தியை மட்டும் நிலைநிறுத்த வந்து போட்டியிட வைக்கலாம் அப்படின்னு ஒரு கட்சி முடிவெடுக்குதுன்னா அப்ப பிரியங்கா காந்தியை புறக்கணித்து விட்டார்களா? இந்த மாற்று இதையெல்லாம் மாத்தி மாத்தி பேசுறது ஒரு இயற்கை. நான் என்ன சொல்றேன்னா, rahul gandhi ஜெயித்தாலும் பிரியங்கா காந்தி ஜெயித்தாலும் அது ஒன்றும் பெரிய வேறு பெரிய வேறுபாட்டுக்குரிய விஷயமே இல்லையே. அது
முக்கியமாக உத்தரப்பிரதேசத்துல காங்கிரஸ் தன்னுடைய ரெலவன்ஸை இழந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. அங்க இருக்கிறது அவங்க வந்து அதை கம்யூனிகேட் பண்றது இல்லை, கனெக்ட் பண்றது இல்லை, மக்களோடு இருந்த ஒரு தொடர்பை இழந்து விட்டார்கள். இப்பொழுது மீண்டும் உயிர் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ராஜீவ் காந்தி காலத்திலே வந்து நானூறு சீட்டுகளை வந்து காங்கிரசினுடைய கூட்டணி வென்றது வந்து அனைவருக்குமே தெரியும். இவர்கள் நானூறு தொகுதி வெல்வோம் என்று கனவு காண்கிறார்கள் இன்றைக்கு பாஜக. நான் எதுக்கு சொல்றேன்னா, காங்கிரஸ் ஏற்கனவே அந்த அளவிற்கு வலிமையாக இருந்த கட்சியை பார்த்து இன்றைக்கு நம்ம என்ன சொல்றோம், இரண்டு தொகுதிகள் அவங்க வந்துருவாங்களா, அவர்கள் பலவீனமாக இருக்கிறதா என்ன காலச்சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. பாஜக வந்து ஏன் வந்து காங்கிரஸை வந்து வீழ்த்த முடிந்தது என்று சொன்னால், நாங்கள் வளர்ச்சி இந்தியாவை உருவாக்க போகிறோம், இந்த நாட்டை வந்து வேறு இடத்திற்கு கொண்டு போக போகிறோம், வல்லரசாக்க போகிறோம் என்கிற பொய்களின் வழியாகத்தான் அதை செய்தார்கள். ஆனால் அவர்களே சொல்லுகிறார்கள், எங்களுடைய மாநிலங்கள் வந்து முன்னுக்கு வராத மாநிலமாக இருக்கிறது, ஏன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஜிஎஸ்டியை வந்து குறைவாக கொடுக்கிறீர்கள் என்று கேட்டபோது, இது வளர்ந்த மாநிலம், உத்தரப்பிரதேசம் வளராத மாநிலம் அவங்களே சொல்றாங்க. அப்ப பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்த போது கூட வட மாநிலங்கள் பின்தங்கிய சூழலிலே தான் இருக்கிறது என்பதை அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள் என்று சொன்னால், வளர்ச்சிக்கு ஆசைப்பட்டு ஏமாந்துட்டார். அதாவது ஒரு சின்ன கதை, அதாவது என்ன சொல்றேன்னா, வழக்கமா இந்த பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம் என்ன செய்வானா, சில பேர் நான் வந்து பர்சை தொலைச்சிட்டேன், ஊருக்கு போக காசு இல்லை அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட வந்து கெஞ்சுவான். நம்ம இறக்கப்பட்டு வந்து அவனுக்கு பயண காசு வந்து ஏதாவது ஒரு ஐம்பது ரூபா கொடுத்துட்டு போனோம்னு வச்சுங்க, நம்ம போய் வேற வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு திருப்பி வந்தீங்கன்னா அதே ஆளு நம்மகிட்ட முகம் மறந்துடும். எல்லா முகத்தையும் பார்க்குற காரணத்தினால ரெண்டாவது முறை நம்ம முகத்தை பார்த்து ஐயா ஊருக்கு போகணும் பர்சை தொலைச்சிட்டேன் ரெண்டாவது முறை நம்மகிட்டே கேட்பான். இந்த இரண்டாவது முறை கேட்கிற போது வந்து மக்கள் சுதாரித்துக் கொள்வாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு தான் உத்தரப்பிரதேச வாக்காளர்கள் வந்திருக்கிறான். ஏறத்தாழ என்ன முடிவுக்கு வந்திருக்கான்னா, வளர்ச்சியின் பெயரால், இந்துத்துவத்தின் பெயரால், ராமரின் பெயரால் நாம் ஏமாற்றப்பட்டு விட்டோம், நம்மளுடைய வாழ்வாதாரம் உயரவில்லை, மோடியினுடைய ஆட்சியினால கார்பரேட்டுகள் வளர்ந்திருக்கிறார்களே தவிர தனி மனிதனுடைய வருமானம் வந்து வீழ்ச்சி அடைந்திருக்கிறது, சாமானிய மக்களின் வாழ்வாதாரம் வீழ்ந்திருக்கிறது என்பதை உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்களும் உணர்வார்கள். ஏன்னா மது அதாவது மது போதை வந்து ஒரு இரவிலே வந்து கலைந்து விடும், மத போதை வந்து சில கூடுதலாக கொஞ்ச நாள் இருந்திருக்கிறது, அவ்வளவு. அதுக்காக அந்த போதை கலையாது என்று அர்த்தம் அல்ல. நீங்கள் கடவுள் நம்பிக்கையின் பெயரால், மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால் மக்களை எவ்வளவு நாள் தான் பாஜக ஏமாற்ற முடியும்? எனவே உத்தரப்பிரதேசத்தினுடைய வாக்காளர்கள் விழித்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு வந்திருக்கிறது. அதுக்கு ராகுல் காந்தியினுடைய ஒரு போட்டியிடுவது என்பது அதற்கான ஒரு முகமாக மாறி இருக்கிறது.
rahul gandhi பிரதமராகணும் அப்படின்னு பாகிஸ்தான் விரும்புது. அங்கே முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, rahul gandhi பிரதமராக்கி விட்டு நாட்டை பலவீனப்படுத்தணும் அப்படின்னு பாகிஸ்தான் போன்ற நாடுகள் விரும்புகின்றன அப்படின்னு மோடி சொல்றாரு. அது என்ன தப்புன்னு நினைக்கிறீங்க?
இவர் கூட தான் வந்து மிகப்பெரிய அரபு சேக்குகளோடு எல்லாம் கட்டி அரவணைத்துக் கொண்டார். சில நாடுகளில் போய் கோவில்களை திறந்து வைத்தார், இஸ்லாமிய நாடுகளில் போய். அப்படி என்றால் இஸ்லாமிய நாடுகள்லாம் வந்து மோடி பிரதமராக விரும்புகிறது என்றெல்லாம் வந்து சொல்லிக்கொள்ள முடியுமா? அதே இத
நேரடியாக முன்னா முன்னாள் அமைச்சர் பாகிஸ்தானை சொல்லியிருக்காரு, ட்வீட் பண்ணியிருக்கிறாரு.
அவர் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், அவருக்கு ஒரு தனி மனித கருத்து இருக்கிறது. ராகுல் வந்தால் இந்த நாட்டில் வந்து பகை குறையும், இந்த மதத்தின் பெயரால நடக்கக்கூடிய மத சண்டைகளை தூண்டிவிடக்கூடிய இந்த மோசமான ஆட்சி இல்லாமல் இருந்தால் இந்தியா நன்றாக இருக்கும், ஒரு மீண்டும் மதச்சார்பற்ற நாடாக இந்தியா இருக்கும் என்று ஒருவர் கருதி இருக்கலாம். அது அவருடைய தனி மனித கருத்து. உடனே வந்து பாகிஸ்தான்கிற பேரை சொல்லிட்டாலே வந்து இந்தியாவில் இருக்க ஒட்டுமொத்த வாக்காளர்களுமே வந்து மோடிக்கு ஆதரவாக திரண்டு விடுவார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு முட்டாள்தனமாக இருக்கிறதா நாட்டினுடைய ஜனநாயகம்?
ஆனா ராகுல் காந்திக்கு பாகிஸ்தான் ஆதரவு அப்படின்னு சொன்னா நாட்டு மக்கள் நம்புவாங்களா இல்லையா?
அப்ப பாகிஸ்தான்ல போய் அவர் போட்டிடுறாரா? பாகிஸ்தான் அதாவதுங்க ஆர் எஸ் எஸ் இருக்கக்கூடிய அடி முட்டாள்களுக்கு சொல்லிக் கொடுறேன், அவர்கள் தான் சொல்லுகிறார்கள் அகண்ட பாரதம்னா. அகண்ட பாரதம்னா பழைய பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ்ல இருந்து ஆப்கானிஸ்தான்ல இருந்து எல்லா நாடுகளும் சேர்ந்ததுன்னு அவன் தான் சொல்றான். அப்புறம் பாகிஸ்தானை பகை நாடு என்று சொல்றான். அப்ப இவனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இவனுக்கு முன்னுக்கு பின் முரண்டு தான் அவனுடைய நோக்கம். சீனாவை குறித்து பேச மறுக்கிறான். சீனா வந்து ஒரு ஒன்றரை லட்சம் சதுர அடிகளை வந்து ஆக்கிரமித்து விட்டது, இப்ப ரோடு போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு நேற்று ஒரு தகவல் வருது. அப்ப ஆக்கிரமிப்பாளர்கள் உள்ளே வந்து ஊருக்கு பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டேன், ரோடு போட ஆரம்பிச்சிட்டேன், அதை பத்தி பேசுவதற்கு துப்பில்லாதவர்கள். பாகிஸ்தான் என்கிற அதாவது பாஜகவின் அரசியல் வேற ஒன்றுமே கிடையாது. இரண்டை வச்சுதான் அவன் அரசியல் பண்ணுவான். ஒண்ணு பாகிஸ்தான் பா, இல்லாட்டினா பசுமாடுபான். இப்ப எரும மாட்டுக்கு வந்திருக்கிறாங்க, அவ்வளவுதானே தவிர பாகிஸ்தானையும் பசுமாடையும் விட்டால் பாஜகவுக்கு பாலிடிக்ஸ் கிடையாது.
சரி, முக்கியமாக வெளிநாட்டு சதிகள் எல்லாம் தன்னை அகற்ற நினைக்குது, மோடியை அகற்ற நினைக்குது, வெளிநாட்டு சதிகள் எல்லாம் சக்தியெல்லாம் சேர்ந்துட்டு பிரதமர் பதவியிலிருந்து அகற்ற நினைக்குது அப்படின்னு மோடி பல மீட்டிங்ல சொல்றாரு. முக்கியமான காரணம் என்னன்னா, பல நாடுகள், முக்கியமாக அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்ட போது அமெரிக்காவிலிருந்து கண்டனம், ஜெர்மனிலிருந்து கண்டனம், ஐநாவை கண்டனம், இதெல்லாம் பார்க்கும்போது உலக நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து மோடியை துரத்த நினைக்குது. சரியா தவறு?
ஒரு சர்வாதிகாரி வந்து ஜனநாயகத்தை படுகொலை செய்யக்கூடிய சர்வாதிகாரி வந்து ஒரு நாட்டில் வந்து தலைமை அமைச்சராக இருப்பதை சர்வதேச நாடுகள் விரும்பவில்லை என்று வேண்டுமானால் இதை புரிந்து கொள்ளலாமே தவிர, சர்வதேச நாடுகள் ஐநா மன்றத்தை வந்து நீங்கள் வந்து எல்லாருக்குமான பொதுவான அமைப்பு தானே.
நீங்களும் சப்போர்ட் பண்றீங்க சர்வதேச நாடுகள்.
ஐநா மன்றம்ங்கிறது என்ன, ஏதாவது தீவிரவாத அமைப்பு? அது அது அல் கொய்தாவுடைய ஒரு இன்னொரு கிளை அமைப்பா ஐநா மன்றம்? ஐநா மன்றம் சொல்லுகிறது, சர்வதேச அமைப்புகள் சொல்லுகிறதுனா சர்வதேச சமூகத்திலே இவருடைய மதிப்பு வீழ்ந்திருக்கிறது, இவர் வந்து ஒரு பெரிய தலைவர், இவர் இரும்பு மனிதர், இவர் மாதிரி உலகத்துல தலைவர் கிடையாது, ஐம்பத்தி ஆறு இன்ச்சு அப்படின்லாம் போய் சொன்னாங்க இல்லையா? அந்த இமேஜ் உடைய தொடங்கி விட்டது. என்னால் இந்திய ஊடகங்கள் முழுக்க முழுக்க பாஜகவின் காலடியில் படுத்தே விட்டான யாண்ட மாதிரி கிடக்கான், கிடையா கிடக்கான். ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களும் இந்த நாட்டிலே எவ்வளவு மனித உரிமை மீறல்கள் நடக்கிறது, யாராவது வந்து சுற்றுலாவுக்கு போனால் கூட அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழல் தான் இங்கு நிலவுகிறது, இந்தியாவிலே பாலியல் வன்முறைகள் அதிகரித்து விட்டது, இந்தியாவிலே மதக்கலவரம் அதிகரித்து விட்டது, மாட்டுக்கறி வைத்திருந்தான் என்கிற சந்தேகத்தின் பேரிலே பச்சை படுகொலைகள் அதிகமாக நடக்கிறது, அதே மாதிரி பெண்களை வந்து வந்து பாலியல் வன்புணர்வு செய்யக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலை, இனக்கலவரத்தை தூண்டுகிற சூழல் வந்து இங்கு இருக்கிறது என்பது சர்வதேச ஊடகங்கள் வெட்ட வெளிச்சமாக பேசுகிறது. அப்ப பேசுகிற போது அவர்கள் வந்து மாற்றத்தை விரும்புகிறார்கள். இதில் என்ன தவறு இருக்க முடியும்? நான் இன்னொன்னு கேட்கிறேன், ஆர்எஸ்எஸ் வந்து உலகம் உலகம் முழுக்கக்கூடிய உலகம் முழுக்க இருக்கிறது.
அப்போ
இங்கிருந்து பிழைக்க போன உயர் சாதி பார்ப்பனர்கள் பல பேர் ஆர்எஸ்எஸ் அமைப்பை ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா என்று பல பேர்களிலே வந்து இயக்கி கொண்டிருக்கிறார்கள்.
ஆர்எஸ்எஸ் பார்ப்பனர்களின் அமைப்பு மட்டுமல்ல, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லாம் எல்லா சாதிக்காரும் இருக்காங்க.
அதாங்க உயர் சாதியினுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்கான ஒரு வன்முறை அமைப்பு தான் ஆர்எஸ்எஸ்.
அதுல பட்டியல சீனா அமைப்பு நிறைய பேர் இருக்காங்க, பட்டியல சேர்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா, அதனால வெளிநாடுகள்லையும் ஆர்எஸ்எஸ் இருக்கு. வெளிநாட்டு சதி என்று சொன்னது ஆர்எஸ்எஸ் செய்கிற சதியை சொல்லுகிறாரா என்கிற சந்தேகம் என்னை போன்றவர்களுக்கு இருக்கிறது.
முக்கியமாக எலன் மஸ்க் வரதா இருந்துச்சு. எலன் மஸ்க் இங்க இந்தியா வந்து பிரதமர் மோடியை சந்திக்கிறதா இருந்துச்சு. இல்ல இல்ல எனக்கு ரொம்ப வேலை, இந்த வருஷம் எண்டில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சைனாவுக்கு போறாரு. இதுல என்ன தெரியுது? இதுல இருந்து
அரசியல் மாற்றத்திற்கு எப்படி இந்திய வாக்காளர்கள் காத்திருக்கிறார்களோ அப்படிதான் எலான் மஸ்கும் காத்திருக்கிறார் என்கிற கருத்தை நம்ம வந்து வெளிப்படுத்துகிறது. எனவே அது வந்து புதிதாக தொழில் தொடங்குவதற்கு அவர்கள் குஜராத்திற்கு அழைப்பு விட்டார்கள்.
சதி பண்றாரோ,
அவர் தமிழ்நாட்டிலே வந்து தொழில் தொடங்குவதற்கு விரும்புகிறார் என்கிற தகவல்கள் வருகிறது. அதனால குஜராத்தை விட தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்கா, ஒரு சரியான இடமாக இருக்கும் அப்படிங்கிற கணக்கில் வந்து அவர் வருவதற்கு யோசி யோசிக்கிற போது ஆட்சி மாற்றம் இந்தியாவிலே நடக்க போகிறது என்கிற தகவல்களை சர்வதேச ஊடகங்கள் சொல்லுகிற போது அவர் இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்திருந்து போவோம், ஏன் இவர்கள் பின்னால் போக வேண்டும் என்று அவர் சுதாரித்துக் கொண்டார். அவ்வளவுதான் விஷயம்.
சதி சதி செய்யறாரோ?
சதி செய்வது என்பது பாஜகவினுடைய ஒரு கணக்கு. எப்பொழுதுமே அவர்கள் தான் என்ன செய்வார்கள் என்றால், ஒரு மசூதிக்கு கீழே ஏற்கனவே ராமர் பிறந்தார் என்று சொல்வார்கள், தாஜ்மஹாலுக்கு கீழே சிவன் கோயில் இருந்தது என்று சொல்வார்கள், பாராளுமன்றத்துக்கு கீழே அனுமான் பிறந்தார் என்று சொல்லி கூட இடிப்பார்கள். நாளைக்கு எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். அவர்களுக்கு தான் சதி திட்டத்தினுடைய முழுமையான பொறுப்பு அவர்களுக்கு தான் இருக்கிறது. அவர்கள் தான் சதிகாரர்கள். இந்தியாவுக்கு சதிகாரர்கள் என்று யாரையாவது சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பாஜக காரர்களை தான் சொல்ல முடியும்.
ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய கட்சி, நான் அந்த கட்சியை சேர்ந்தவரை பத்து ஆண்டுகள் பிரதமராகிவிட்டார். அடுத்து கூட பாஜக ஆட்சி தான் என்று பல்வேறு கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. நீங்கள் கடுமையாக சதி செய்கின்ற கட்சின்னு சொல்றீங்க, வெளிநாட்டு நிறுவனங்களாமே மாற்றத்தை விரும்புதுன்னு நீங்களே சொல்றீங்க. எலன் மஸ்க் இந்தியாவையும் விட்டு சைனா போனது என்பது இங்கு ஒரு மாற்றம் வரும் என்பதனாலா, இல்லை மாற்றத்தை கொண்டு வந்து விட வேண்டும் என்பதை கட்டமைப்பதற்காகவா?
ஏதோ எலான் மஸ்க் வந்து ஏதோ ஒரு தேர்தல் ஆணையர் மாதிரி வந்து நீங்க பேசுறீங்க. அவர் எதுக்கு? அவர் இந்தியாவில் மாற்றம் வருகிறது வராமல் போகிறதுல அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? பாகிஸ்தான்ல இருக்கக்கூடியவர்கள் ஏதாவது தேர்தல் நடத்துறாங்களா? வந்து rahul gandhi என்ன பாகிஸ்தான்லயா போய் போட்டிடுறாரு, அவரு மாற்றத்தை விரும்புறாருங்கிறிய. மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை விட ஒரு மோசமான விஷயம். சர்வதேச நாடுகள்ல ஒவ்வொருவருக்கும் வேறு வேறு கருத்துக்கள் இருக்கிறது. இப்ப எக்ஸ் தளத்துல இருக்கோம், நம்ம உலக நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் அதுல இருக்கான், ஃபேஸ்புக்கில் இருக்கான். நம்ம ஒரு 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 ஸ்டேட்டஸ் போடும்போது கமெண்ட் வேற நாட்டுல இருந்து போடுறேன், ஸ்ரீலங்கால இருந்து போடுறேன். அப்ப ஸ்ரீலங்காவுக்கும் எனக்கும் சதி திட்டம் திட்டுறாங்களா மோடிக்கு எதிராக? அப்படி சொல்ல முடியாது. அது இன்றைக்கு உலகம் வந்து ஒரு கிராமமாக சுருங்கி விட்டது. தொழில்நுட்பம் எல்லாருக்கும் எல்லாவற்றையும் தெரிவிக்கிற ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால இந்தியாவில் மீண்டும் ஜனநாயகம் தலைக்க வேண்டும், இந்தியாவிலே மதவெறி ஆட்சி ஒழிய வேண்டும் என்பது இந்தியர்கள் விரும்புவதைப் போலவே உண்மையான தேசபக்தர்கள், பாஜக அல்லாத உண்மையான தேசபக்தர்கள் விரும்புவதைப் போலவே உலக நாடுகளும் விரும்புகிறது. இதுல என்ன தவறு இருக்க முடியும்?
ஆனா இங்கே ஊடுருவி பல்வேறு ஊடகங்கள் மூலமாக வெளிநாட்டு சக்திகள் ஊடுருவி ஆட்சியாளருக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக, மோடிக்கு எதிராக கருத்துக்களை பரப்பிவிட்டு மக்கள் மனதை மாற்றக்கூடிய செயல்களில் பல்வேறு சர்வதேச நிறுவனங்கள் செயல்படுகின்றன அப்படின்னு பிஜேபியில சேர்ந்த பல பேர் குற்றம் சுமத்துறாங்க. அது சாத்தியம் தானே?
அதாவது தான் திருடி பிறரை நம்பாள் என்று சொல்வார்கள். என் கையை திருடும் போது உன் கையை எப்படி சும்மா இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு எல்லாருக்குமே. அதே தான் பாஜக. பாஜக என்ன செய்யுதுன்னா, எல்லா அமைப்புகளும் அவர்கள் ஊடுருவல் செய்து விட்டார்கள். தேர்தல் ஆணையத்துக்கு தலைமை நீதிபதி வந்து இருக்கக்கூடாது என்று புதிதாக சட்டத்தை திருத்தம் செய்தார்கள். ஏன் ஒரு நீதியரசர் இருக்கக்கூடாது என்று நினைக்கிறார்கள் என்றால் நீதி இருக்கக்கூடாது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அதனாலதான் தேர்தல் ஆணையத்திலே மூன்று பேர் இருக்கிற இடத்திலே பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் போக ஒரு நீதியரசர் இருக்க வேண்டும் என்கிற இடத்தை அவர்கள் அப்புறப்படுத்தினார்கள். அதே போல அவர்கள் என்ன செய்தார்கள், அமலாக்கத்துறையிலே ஊடுருவி எதிர்க்கட்சிக்காரர்கள் வீடுகளிலே போய் ரெய்டு என்கிற பேரிலே வந்து அவர்களை மிரட்டினார்கள். அது மாதிரி தேர்தல் பத்திரங்களே பல கோடிகளை கொள்ளையடித்தார்கள். எல்லா துறைகளிலுமே தன்னிச்சையாக இயங்கக்கூடிய எல்லா அமைப்புகளிலுமே ஊடுருவியது பாஜக தான். அந்த மனநிலையிலே அவர்கள் இருக்கிற காரணத்தினால எல்லாவற்றையும் ஊடுருவலாக பார்ப்பது என்பது அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிறுமையான புத்தி, சிறு சிறுமதி என்று நான் சொல்றேன்.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை உரிமைக்காக Rajagambeeran மிக்க நன்றி.